அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சிக்கன் ரெசிபி தான் ஒன்று பார்க்க போகிறோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பிடிக்கிற ஒரு சிக்கன் 65 எப்படி செய்கிறதுன்றத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவுக்கு நான் சிக்கன் வந்து ஃப்ளஷாகவும் எடுத்து வச்சுருக்கேன், லெக் பீஸும் எடுத்து வச்சுருக்கேன். முட்டையோட எக் ஒயிட் எடுத்து வச்சுருக்கிறேன். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சிக்கன் மசாலா நான் வீட்டில் பண்ணது அதை எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 50 ml அளவுக்கு வந்து தயிர் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம இந்த மசாலாலாம் வந்து இதில் சிக்கனில் ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நான் தயிர் ஆட் பண்ணுறேன். தயிர் வந்து இன்னும் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சிக்கன் மசாலா வீட்டில் செஞ்ச சிக்கன் மசாலாவும் நான் ஆட் பண்ண போகிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இதை நம்ம பெரட்டி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் சிக்கனை வந்து மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் இதை போட்டு நான் பெரட்டி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். சிக்கனில் நம்ம பெரட்டும் போது ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. அதே மாதிரி தயிர் தண்ணியாக இருந்தால் கூட நீங்கள் ஒரு காஃபி வடிகட்டுற இதில் வடிகட்டி ஃபில்டரில் வடிகட்டி கெட்டி தயிராக போட்டுக்கோங்க. இதன் பிறகு நம்ம அடியில் ஒட்டாமல் வர்றதுக்காக நான் ஒரு முட்டையோட எக் ஒயிட் எடுத்திருக்கேன். நான் ஃபுல் எக்கும் போட மாட்டேன், ஏன்னா இதுக்கு 6 நாளும் நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து வெறும் எக் ஒயிட் போட்டால் மட்டுமே தான் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். மஞ்சக்கரு சேர்த்து பிணைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறின பிறகு சாப்பிட்டிங்கன்னா அந்த ஒரு முட்டையோட ஸ்மெல் வந்து நம்மளை வந்து சாப்பிட விடாமல் டாமினேட் பண்ணும். அது நிறைய பேருக்கு பிடிக்காது. அதனால் நான் எப்பயும் இந்த முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும்தான் சேர்ப்பேன். முட்டையோட சைஸை பொறுத்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் சின்ன முட்டையோட வெள்ளைக்கரு சேர்த்துருக்கேன். இப்போது இதை நான் வந்து பெரட்டிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ எக் ஒயிட்டையும் போட்டு நான் பெரட்டி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இப்போயும் வந்து தண்ணியாக இல்லை. இதை வந்து நம்ம 1 hour வந்து மேரினேட் பண்ணி வைக்க போகிறோம். அப்போ தான் வந்து இதில் உள்ள மசாலாலாம் வந்து அதில் இறங்கி நல்லா சாப்பிடும்போது நல்லா ஜூஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா வந்து சிக்கன் வந்து ஊறினா தான் நல்லா டேஸ்ட் வரும். இப்போ பாருங்கள், நான் ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துட்டேன். இப்போது அடுப்பில் எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் வந்து நிறைய எண்ணெய் ஊற்றலை, ஏன்னா வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக, அதை பொரிச்ச எண்ணெய் கீழே ஊற்றிடுவோன்றதுக்காக நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு எடுக்க போகிறேன். இப்போ நம்ம இந்த சிக்கன் 65ஐ நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு எடுத்து சிக்கனை ஆயிலில் போடுறேன். ஆயில் நல்லா சூடாக இருக்கணும். அதுக்கப்புறமா மீடியமாக நம்ம ஆக்கிடலாம். காந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம மீடியமாக ஆக்கி. நான் ஆயிலில் வந்து எந்த அளவுக்கு வந்து சிக்கன் கொள்ளுதோ அந்த அளவுக்கு நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு இதை பொரித்த பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ பாருங்க, 65 வெந்துட்டுருக்கு. நான் இதில் வந்து எந்த ஒரு கலர்ஸும் ஆட் பண்ணலை. எப்பயுமே வந்து நம்ம லெக் பீஸு இந்த மாதிரி முள் போன் இருக்கிறதெல்லாம் பொரிக்கும் போது நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும், வெடிக்கும் அது. நமக்கு வந்து இன்னும் நமக்கு மாவு தேவைப்படுதுன்னா நம்ம வந்து தனியாக கார்ன்ஃப்ளவர்லாம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து லிமிட்டாக தான் சேர்த்து வச்சுருக்கேன். எந்த ஒரு கெமிக்கலோ எதுவும் நம்ம வீட்டில் செய்யும் போது ஆட் பண்ண மாட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், சிக்கன் வந்து இந்த மாதிரி தான் பொரிச்சு எடுக்கணும். மேலே லைட்டான கோட்டு தான் வந்து இருக்கும். நம்ம வந்து இதே மாதிரி எல்லா சிக்கனையும் பொரிச்சு எடுக்க போகிறோம். அது எந்த அளவுக்கு வெந்திருக்குதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து சிக்கன் வந்து நல்லா வெந்திருக்குன்னு பாருங்கள். இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே வந்து உப்பு காரம்லாம் வந்து இருக்கும். நான் இதோட எல்லா சிக்கனையும் பொரிச்சு எடுக்க போகிறேன். நீங்களும் இதே மாதிரி சிக்கன் 65 செஞ்சு வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வீட்டில் அரைச்ச தூள் தான் இது பண்ணியிருக்கிறேன். நாங்கள் எல்லாமே வீட்டில் அரைச்சதான் யூஸ் பண்ணுவோம். நீங்கள் கடையில் சிக்கன் 65 மசாலா வாங்குறதானா வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் அரைச்சி யூஸ் பண்ணுறது தான் ஹெல்த்தியான ஒரு விஷயம். அதனால் நீங்களும் முடிஞ்சால் வீட்டில் 65 மசாலாலாம் செஞ்சு இதே மாதிரி யூஸ் பண்ணுங்க பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள்.